அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகர் துணை. நான் உங்கள் அபிமான ஜோதிடர் சதயம் ஷண்முகராஜா, கோவையிலிருந்து. சமீப காலமாகவே நிறைய ஜாதகங்கள் பார்த்ததுல வாடிக்கையாளர்கிட்ட இருந்து அதிகமாக வரக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் எப்போ சார் நான் தொழில் பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகர் வேலையில சிறந்து விளங்குவாங்களா இல்லை அவங்க தொழில் மூலமாக அவங்களோட வாழ்க்கை வந்து முன்னேற்றம் இருக்குமா அப்படிங்கிற பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். யாருக்கெல்லாம் வேலையில வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும், யாரெல்லாம் வந்து தொழில மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றியாளர் ஆவாங்க அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல தொழில் பண்ணணும், தொழில் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதகத்துல சனிங்கிற கிரகம் வந்து நல்லா இருக்கணும். சனி பகவான் தான் வந்து தொழிலுக்கு காரகன். அப்போ ஒரு ஜாதகத்துல சனி பகவானுடைய நிலை வந்து நல்ல ஒரு நிலையில இருக்கணும். அதே போல அந்த ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் பாவகமும் வந்து நல்லா இருக்கணும். ஸோ லக்னாதிபதி வலு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னா ஜாதகர் பலமா இருந்தா தானே அது பண்ண முடியும். ஸோ ஜாதகர் பலம் இல்லை அப்படின்னா அந்த தொழில் பண்ண முடியாது இல்லையா? ஸோ ஜாதகர் பலமா இருக்கும் பட்சத்துல லக்னாதிபதியுடைய வலு வேணும், ஜாதகத்துல சனியுடைய வலு வேணும், லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியோட பலம் வேணும். ஸோ இந்த மூணும் யாருக்கு சிறப்பா இருக்கோ அவங்களால கண்டிப்பாக தொழில் பண்ண முடியுங்க. சரி, இதுக்கு சில உதாரணங்கள் என்னன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணமாக மேஷ லக்னம் எடுத்துக்கலாம். ஒரு மேஷ லக்ன ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு சனி நீச்சமா இருந்தாலும் கூட பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அதிபதி அவங்களுக்கு ரெண்டு நாலு பதினொன்றாம் இடத்துல ஏதாவது ஒரு வகையில தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்க கண்டிப்பாக தொழில மிகப்பெரிய அளவுல ஜெயிக்கலாம். அதே கும்ப லக்னமா இருந்தாலும் அவங்களுக்கு லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி, கும்ப லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். அந்த செவ்வாய் நாலு பதினொன்னாம் இடத்துல தொடர்பு கொள்ளும் போதும் இவங்க மிகப்பெரிய அளவுல தொழில வந்து ஜெயிப்பாங்க. அப்போ வேலை அமைப்பு யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தொழில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தொழில வந்து ஒரு முன் அனுபவம் அப்படிங்கிறது வேணும். அப்போ முன் அனுபவம் வேணும் அப்படின்னா நம்ம முதல்ல அதை பத்தின ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு வேலைக்கு நம்ம போகும்போது அந்த வேலை மூலயமாக நம்ம நிறைய அனுபவங்களை நம்ம கத்துப்போம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம முழுமையா நம்ம ஒரு அர்ப்பணிப்போட நம்ம வந்து தொழில இறங்கும் போது நம்ம அந்த தொழிலை வந்து மிகப்பெரிய அளவுல ஜெயிக்கலாம். ஸோ லக்னாதிபதி வலு வேணும். லக்னத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா வேலை. வேலையில எப்படிங்க முன்னேற முடியும்? நான் வந்து மாசம் என்னதான் நான் ஓடி ஓடி உழைச்சாலும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் சம்பளம் வாங்குறேன். அதே நான் தொழில் பண்ணனா லட்சக்கணக்கில் நான் வாங்கலாம் இல்லையா அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
ஆனா வேலையில என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஒரு வேலையை நம்ம செய்யும் போது அதுல மிகப்பெரிய அளவுல ஜெயிக்கலாம். ஒரு கம்பெனில ஒரு சாதாரண ஒரு நிலையில போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் நல்ல குரோத் ஆகி மிகப்பெரிய அளவுல சைன் பண்ணுவாங்க. ஒரு மேனேஜர், ஒரு எம்டி, ஒரு எம்டிக்கு அசிஸ்டன்ட் லெவல்ல வந்து மிகப்பெரிய அளவுல ஜெயிக்கக்கூடியவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையில இருக்கக்கூடியவங்க தான். இப்ப இந்த ஆறாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்ததுன்னா அவங்க வேலையில சிறப்பா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவா ஆறாம் இடத்துல வந்து சூரியன் ஒருத்தருக்கு ஆறாம் இடத்துல இருக்கு, எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், ஆறாம் இடத்துல சூரியன் வலுவாக இருக்கு அப்படின்னா இவங்க வந்து நிர்வாக திறமை உள்ளவங்களா இருப்பாங்க. பஞ்சுவல் ரொம்ப பார்ப்பாங்க. அதே மாதிரி வேலையில வந்து ரொம்ப மெனக்கிடுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேலையில ரொம்ப ரொம்ப நுண் அறிவோட இவங்க வேலை செய்வாங்க. ஆஹ் அதே மாதிரி ரொம்ப பஞ்சுவலா இருப்பாங்க. வேலையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெனக்கிட்டு அதுல ரொம்ப ஒரு குறுகிய காலகட்டத்துல இவங்க வந்து மிகப்பெரிய அளவுல சைன் பண்ணுவாங்க. அதே போல ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கும் பட்சத்துல இவங்களுக்கு நிறைய ஒரு வேலையில இருக்க முடியாது. வேலையை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இவங்க என்ன மாதிரி வேலையில இருக்கலாம் அப்படின்னா மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கும்போது இவங்க மிகப்பெரிய அளவுல நல்ல ஒரு வளர்ச்சியை இவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இடம் விட்டு இடம் மாறுதல் வேலை. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்பவே கைவந்த கலையா இருக்கும். என்ன உணவு விஷயத்துல இவங்க கவனமா இருக்கணும், இல்லைன்னா வயிறு உபாதைகளை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும் பட்சத்துல ஆறாம் இடத்துல சூரியன் இருந்து அவங்க ஒரு வேலைக்கு போகும்போது இவங்களுக்கு இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டான நேரத்துல சாப்பிட மாட்டாங்க. வேலை வேலைன்னு வேலைன்னு வேலையில அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல அடுத்ததாக ஆறாம் இடத்துல ஒருவேளை புதன் இருந்தது அப்படின்னா புதன் என்ன, புதன் வந்து நல்ல ஒரு ஒரு அறிவுக்கான கிரகம், புத்திசாலித்தனம். நம்ம சொல்லுவோம் புதன் வந்து மறைந்திருக்கு அப்படின்னா, மறைந்த புதன் வந்து நிறைந்த அறிவையும் செல்வத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆறாம் இடத்துல புதன் இருக்கும் பட்சத்துல இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல ரெண்டு வேலை செய்வாங்க. ஒரு கம்பெனில பகுதி நேரமா வேலையும் செய்வாங்க, ஈவினிங் மேல ஒரு வேலை செய்வாங்க. அப்போ ரெண்டு வேலை தன்னோட அறிவாற்றல் மூலயமாக சீக்கிரம் முன்னேறக்கூடியவங்க யாருன்னா ஆறாம் இடத்துல புதன் இருக்கக்கூடியவங்க வந்து சீக்கிரம் முன்னேறுவாங்க. அடுத்ததாக ஆறாம் இடத்துல செவ்வாய். ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, இவங்க தான் ஒரு இடத்துல வந்து அதட்டி உதட்டி வேலை வாங்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கம்பெனியில ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வச்சு வேலை வாங்குறாங்கன்னா சும்மா வாங்க முடியுமா? ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஆளுமை திறமை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஈஸியா சமாளிச்சு கொண்டு வந்துருவாங்க, வேலை வாங்கிடுவாங்க. அதே ஆறாம் இடத்துல வந்து அவங்களுக்கு சுக்கிரன் இருக்கும் பட்சத்துல இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா உணவு சார்ந்த பிசினஸ் வேலைகளை வந்து ஈடுபடுவாங்க. ஒரு பெரிய கம்பெனில வந்து உணவு சார்ந்த கம்பெனில வந்து இவங்க வந்து வேலைக்கு சேருவாங்க, வேலையில சேருவாங்க. அடிமட்டத்துல வேலையில சேர்ந்து படிப்படியாக இவங்க முன்னேறி இவங்களும் ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தொழில் முறையா வந்து நம்மளும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடியவங்க. உணவு பிரியராகவும் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து பேக்கரி, இந்த ஹைவேல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேக்கரி எல்லாம் ஓபன் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா. அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து அந்த பேக்கரியில வேலை செய்யறவங்க, ஹோட்டல் பிசினஸ், அதே மாதிரி இரவு நேர பணிகளை செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்து அவங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கணும்.
ஸோ இதே போல ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன, ஆறாம் பாவகம் என்ன பாவகமாக வருது அப்படிங்கறத நம்ம ஒரு நிலையை என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ வந்து ஒரு அனுபவம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த அனுபவத்தை வச்சு நம்ம என்ன சார் பண்றது அப்படின்னா, இவங்க லக்ன பலமா இருந்து ஜாதகத்துல சனி சனி பகவானுடைய நிலையும் நல்ல பலமாக இருந்து லக்னத்துக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த பத்தாம் அதிபதியுடைய நிலையும் நல்லா இருந்தது அப்படின்னா இதுக்கு எல்லாமே இவங்களுக்கு சரியான தசா புத்தி காலங்கள் இவங்களுக்கு கை கொடுக்கணும். தசா புத்தி காலங்கள் வரும்போதுதான் இவங்களுக்கு அந்த தொழிலை வந்து இவங்க ஜெயிக்கிறாங்களா இல்ல இவங்க வீழ்ச்சி அடைகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இதுல வந்து நீங்க கேட்கலாம், சார் எனக்கு தொழில் அமைப்பே இல்லை, ஆனா எனக்கு தொழில் பண்ணணும் தான் சார் ஆசையா இருக்கு அப்படின்னா, இதுல வந்து நிறைய பேர் கடன் வாங்கி தொழில் பண்ணுவாங்க. அப்ப எல்லாருமே தொழில் பண்றவங்க எல்லாருமே வந்து சொந்த முதல் போட்டு தான் தொழில் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. பேங்க்ல லோன் எடுப்பாங்க, குறுகிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மீதி எல்லாமே இவங்க பேங்க்ல லோன் எடுத்து அந்த லோன் மூலயமா தான் இவங்க வந்து அந்த தொழிலை வந்து தொழிலை டெவலப் பண்ணுவாங்க. அப்போ யார் லோன் எடுத்து அந்த லோன் மூலயமா இவங்க வந்து தொழிலை விரிவு பண்ணுவாங்க, அந்த தொழில் மூலயமா ஜெயிக்கிறவங்க யாரு அப்படிங்கிறது வந்து அவரவர் சுயஜாதகத்தை பொறுத்து தான் அந்த பலன்கள் வந்து மாறுபடும். ஸோ இந்த நேர்கள் நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேர்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கும் நான் வேலைக்கு போவேனா இல்ல தொழில் தான் நான் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை கீழே டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க எப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்துக்கான முழு பலனை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.